Samantha Naga Chaitanya அவங்களுடைய திருமணத்தை பற்றி கணித்த ஜோதிடர் இப்ப சோபிதா நாகச்சைதன்யா அவங்களுடைய திருமணத்தை பத்தியும் பல பகீர் தகவலை சொல்லியிருக்காரு. யாரோட நன்றியும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு dhanush அவர்கள் பேசின விஷயம் இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. உன் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன்னு அம்மா சொல்லிட்டாங்கன்னு priya bhavani shankar அவங்க ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறதா இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், samantha அவங்களும் Naga Chaitanya அவங்களும் விவாகரத்து வாங்கிட்டாங்க. இதுக்கப்புறமா இப்ப Naga Chaitanya அவரு சோபிதா அவங்களோட திருமணம் பண்ண இருக்காரு. நிச்சயதார்த்தம் எல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. இவங்களுடைய குடும்பம் பற்றி ஏகப்பட்ட செய்திகள் சமூக வலைதளத்துல வந்துட்டு இருக்கு. அந்த வகையில இப்ப பிரபலமான ஜோதிடர் பற்றியும் ஒரு சில தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஆரம்பத்துல samantha அவங்களும் Naga Chaitanya அவங்களும் திருமணம் பண்ண சமயத்துல ஜோதிடர் ஒருத்தர் கண்டிப்பா Naga Chaitanya samantha அவங்கள பிரிஞ்சிருவாரு அப்படின்னு முன்கூட்டியே கணிச்சு சொல்லியிருந்தாரு. அதே போல இப்ப சைதன்யா மற்றும் சோபிதா இவங்களுடைய உறவு 2027 முடிவுக்கு வரும். ஒரு மர்மமான மூன்றாவது பெண்ணோட தொடர்பு காரணமா தான் அந்த நிகழ்வு நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே வெறுப்பையும் கோவத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. நிறைய பேர் சீக்கிரமா உங்க மேல வழக்கு போட போறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னாடியே samantha அவங்கள பத்தியும் நயன்தாரா அவங்கள பத்தியும் இவர் ஏகப்பட்ட விஷயங்களை பேசி வச்சிருக்காரு. அவருடைய சமூக வலைதள பக்கத்துல ரொம்ப தைரியமா அவருடைய கருத்தை சொல்லிட்டு இருக்காரு. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போலதான் சமீபத்துல sivakarthikeyan அவர் வந்து மேடையில பேசின விஷயம் ரொம்பவே அதிர்ச்சியா இருந்துச்சு. நிறைய பேரால தான் நான் வளர்ந்தேன் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க அப்படின்னு எல்லாம் வந்து அவர் சொல்லியிருந்தாரு. இந்த சர்ச்சையான விஷயம் வந்து சமூக வலைதளத்துல ரொம்ப வேகமா பரவுச்சு. சொல்ல போனா சூர்யா அவர் கூட இதை கூட கண்டென்ட்டா மாத்தி தேவையில்லாம எல்லாரும் எழுதுவாங்க அப்படின்னு அங்க வந்துட்டு ரொம்ப ஃபன்னா பேசியிருந்தாரு. அந்த வகையில sivakarthikeyan அவர் பேசினதுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி dhanush அவர்களுடைய ரசிகர்கள் இப்ப நிறைய வீடியோக்களை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல dhanush அவர் ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு, யாரும் என்கிட்ட நன்றியா இருக்கணும் அப்படின்னு நான் நினைச்சு எந்த உதவியும் யாருக்கும் நான் செய்யல, அப்படி யாரும் யாருக்கும் இருக்க வேண்டிய அவசியமும் இல்ல அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாரு. இதை ஷேர் பண்ணி sivakarthikeyan அவருக்காக அப்பவே dhanush அவரு பதிலடி கொடுத்துட்டாரு அப்படின்னு ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து priya bhavani shankar அவங்க பாத்தீங்கன்னா சமீபத்துல நிறைய பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த பேட்டியில அவங்க வந்து நிறைய விஷயங்களை உடைச்சு பேசியிருந்தாங்க. அதுல வந்து ஆரம்பத்துல இவங்க ராஜு அப்படிங்கிற ஒருத்தரை காதலிக்கிறதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. என்னுடைய அம்மாவும் அவருக்கு தான் முழு ஆதரவுங்க. ஒரு நாள் என்னுடைய அம்மா நீ மட்டும் ராஜ விட்டு போனா நான் உன் முகத்திலேயே முழிக்க மாட்டேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டாங்க. நான் அவரோடு சென்று அவரோட வீட்டிலேயே தங்கிருவேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு என்னை விட ராஜு அவங்கள தான் ரொம்பவே என்னோட அம்மாவுக்கு பிடிக்கும். அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ள நல்ல புரிதல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட நிறைய விஷயங்களை வந்து priya bhavani shankar அவங்களும் வெளிப்படையா பேசியிருந்தாங்க. சீக்கிரமா திருமண முடிவு எடுத்திருக்கிறது பத்தியும் சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்க. இனிமே இது போல நிறைய சினிமா தகவலை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.